Hello friends, welcome to Sunwin kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கல்யாண வீட்டு ஸ்டைலில் சூப்பரான டேஸ்ட்டில் ரவா கேசரி தான் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். அளவுகள் மட்டும் நம்ம கரெக்டாக செஞ்சோன்னா ரவா கேசரி வந்து சூப்பரான டேஸ்ட்டில் வரும். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ முந்திரி பருப்பு வந்து லைட்டாக கலர் மாதிரி வந்த உடனே அதில் கொஞ்சமாக உலர்ந்த திராட்சைகள் சேர்த்து இந்த மாதிரி பலூன் மாதிரி ஆனதுக்கப்புறம் அதை வந்து வெளியில் எடுத்துருங்க. நல்லா மிச்சம் இருக்கிற நெய்யில் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்க நார்மலாக உள்ள டம்ளரோ இல்லை கப்போ இந்த மாதிரி பவுலோ எதுனாலும் எடுத்துக்கலாம். நம்ம எந்த கப்பில் வந்து ரவை அளக்கமோ அதே கப்பால் தான் எல்லா பொருளையுமே அளக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ரவையை எந்த அளவுக்கு வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரவை கேசரி வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுபட்டதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. எல்லோ கலர் ஃபுட் கலர் சேர்த்துட்டு லைட்டாக இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறம் நம்ம எந்த கப்பால் ரவை அளந்தோமோ அதே கப்பால் 2.5 கப் அளவுக்கு இன்னொரு அடுப்பில் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. ரவை வறுப்பட்ட உடனே இந்த தண்ணியை வந்து சேர்த்துடணும். ஒரு கப் ரவைக்கு 2.5 கப் தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டி சேர்ந்துடும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி கெட்டி ஆக ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி கெட்டி ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து சீனி சேர்க்கணும் இதில். அதுக்கு முன்னாடியே சேர்த்திங்கன்னா ரவை வந்து அப்படியே முழிச்சிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்போ 1.5 கப் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜீனி சேர்க்கும் போதும் வந்து கட்டிகள் சேர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேர்த்த உடனே கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம சீனி சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் வந்து தண்ணியாக ஆகிற மாதிரி இருக்கும். நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கரெக்டாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ரவை வந்து வெந்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுப்பை வந்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஏலக்காய் தூள் வந்து சேர்க்கணும். இப்போ நமக்கு வந்து கேசரி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்து வச்ச முந்திரி, உலர் திராட்சை இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறதுனால தான் இது வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் நெய்க்கு பதிலாக எண்ணெய் கூட, வாசனை இல்லாத எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு மேலே அப்படியே ஃபுல்லாக பரப்பி விட்டுட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கெட்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் எடுத்து சூடாக சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கேசரி வந்து செஞ்ச உடனே சாப்பிடாம ஒரு 10-15 நிமிஷம் வச்சுட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.